வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் புதுசு புதுசாக இருக்குது, அதெல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டோரிஸ் ஹோல்ட். இந்த மழை பெஞ்சதும் எல்லாமே நிறம் கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது. இங்கே பாருங்கள், நம்மளுடைய வெளிச்சேப்பி என்ன அழகாக பூத்துருக்கான்னு சொல்லிட்டு. இது நாட்டல்லி தான். இன்னொரு நாட்டல்லியும் பூத்துருக்கு, அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அமெரிக்கா மிலியாவில் எத்தனை பூக்களும் மொட்டுக்களும் இருக்குது பாருங்கள். முதல் முறை தாமரை வளர்க்குறவங்க கண்டிப்பாக அமெரிக்கா மிலியா வாங்கி வச்சு பாருங்கள். அடுத்து நம்மளுடைய பர்பிள் டைமண்ட். எத்தனையோ பேர் இதை கேட்குறீங்க, என்கிட்ட செடி இல்லை, இன்னும் ஒரு 2 செடி இருக்குது, அதுவும் கொஞ்சம் பூ வந்ததுக்கப்புறம் நான் கொடுக்குறதா இருக்கேன். நல்ல வாசமாக இருக்கும். இது பக்கத்தில் நிற்கவே முடியாது, நம்மளுக்கு தலையே சுற்றுற அளவுக்கு வாசம் வரும் இந்த பூ பூத்துச்சுன்னா. அடுத்து என்னுடைய கொடி ரோஜாவில் நல்லா மழை பெய்ய தொடங்கினதும் நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளை கொடி ரோஜா கருவி வழியாக எப்படி தெரியுதுன்னு தெரில. இங்கே பாருங்கள், இந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பூக்கு மேலே இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அடுத்து நம்மளுடைய நித்திய கல்யாணியில் இது வந்து எல்லாரும் நிறைய பேர் வீட்டு வாசலில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த நித்திய கல்யாணி இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி சிவப்பு கலந்த ஒரு பிங்க்கு நிறம். அந்த கருவி வழியாக சரியாக தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு அழகான ஒரு லைட்டு மஜந்தா கலர், அதில் வெள்ளை வச்ச மாதிரி ஒரு நிறம். இது எதுவுமே கருவி வழியாக சரியான நிறம் தெரிய மாட்டேங்குது, ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து என்னுடைய ரொம்ப விருப்பமான வெள்ளை மழையல்லி, எவ்வளோ அழகுல்ல. இந்த அகிலா பாருங்க, இது பூத்து நல்லா 3 நாள் ஆகுது, இன்னும் பூ உதிரல, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இந்த ஒரு பூவினுடைய உயரம் மட்டும் ஒரு 3 அடியாவது குறைஞ்சது இருக்கும், அவ்வளோ உயரம். இந்த டப்பே வந்து 1.5 அடி அப்படின்னா இந்த பூவோட உயரம் கண்டிப்பாக 4 அடியாவது இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் முக்கியமான செய்தி. நிறைய பேர் எப்போ வந்து தாமரை மறுநடவு செய்யணும்னு கேட்குறீங்க. இந்த இலையில சுற்றிலும் கொஞ்சம் கொஞ்சமாக கருகிட்டு வருதுல்ல, இது மாதிரி கருகும். கருகினாலும் புதுசாக மொட்டு இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம அந்த தாமரையை எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. இந்த தொட்டியில் இருக்க தாமரை இலை பாருங்கள், இதுலேயும் இந்த மாதிரி சுற்றிலும் கருகிட்டு வருது, தெரியுதுங்களா? மஞ்சளாக பழுப்படித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வட்டமாக கருகிட்டே வரும். ஓரெல்லாம் கருகி இலை வந்து மொத்தமாக கருகும், புது இலை வராது, புது பூ வராது. ஆனால் இந்த தொட்டியில் பாருங்கள், கீழே புது இலை வருது. அப்போது இந்த தொட்டிலையும் நம்ம வந்து கை வைக்கக்கூடாது. எந்த தொட்டியில் இலை மொத்தமும் கருகிட்டு புது இலையோ பூவோ வராமல் இருக்கோ அந்த தொட்டியில் தான் நம்ம வந்து மறுநடவு செய்யணும். அந்த தொட்டியில் உள்ள கிழங்கு எடுத்துகிட்டு திரும்பியும் நட்டு வைக்கணும்.
அடுத்து என்னுடைய கர்ணா பாருங்களேன், ரொம்ப அழகாக வெடித்து அப்படியே வாய் குவிஞ்ச மாதிரி நிற்கிது. இது வந்து பழைய பூ, அது முடிஞ்சிருச்சு. இவங்களை நம்ம அழகாக இப்படி திறந்து விட்டோன்னா போதும், மலர்ந்த நிலைக்கு அழகாக வந்துடுவாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ரோஸ் நிறம். அதே போல் தாமரையை நம்ம மலர வைக்கும்போது அல்லது முதல் நாள் மலர்ந்தது அன்றைக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே பக்கத்தில் நிற்கும் போதே அழகான ஒரு பெப்பர்மின்ட்டோட வாசம் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வாசம். இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து முகர்ந்து பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து லீலா. இது இந்த தொட்டியில் ரெண்டாவது பூ. இது என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். இது வந்து பவுல் லோட்டஸ், சின்ன தொட்டிலேயே வளர்க்கக்கூடிய தாமரை தான். இதில் அடுக்குகள் குறைவாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு இளஞ்சிவப்பு நிறத்தில் லேசான ஒரு வெள்ளையும் கலந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இவங்களை யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள். செம்பருத்தி பூன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து சிவப்பு நிறத்தில் உள்ள காட்டு புளிச்சை. இதனுடைய இலை பூ எல்லாமே சிவப்பாக இருக்கும். நம்மளுடைய புளிச்சக்கீரை போலவே தான் இதனுடைய சுவை இருக்கும். துவையில் அரைக்கலாம். அடுத்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்கள், தாமரையை ஒருத்தவங்க வந்து சாப்பிடுவாங்க இந்த இலைகள் எல்லாம். அது வேறு யாரும் இல்லை, இவங்க தான். இந்த மாதிரி இலையிலேயே படுத்திருக்கும், நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து தூக்கி தூரம் போட்டுருங்க போதும். இங்கே பாருங்கள், ஒரு தொட்டிலேயே எத்தனை கீழார்கோ பூத்துருக்கு. அடுத்து இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய பூவாக இருக்கா. என் கையளவுக்கு உள்ளங்கையை முழுக்க நிற்கிற மாதிரி இருக்கா. இவளும் நாட்டு அல்லி தான். வெளிச்சேப்பிக்கும் இவளுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அது நல்ல சின்ன சின்ன பூ. அடுத்து இங்கே பாருங்கள், நம்மளுடைய செவ்வள்ளி. இவளும் நாட்டு அல்லி தான். இந்த செடி விற்பனைக்கு இருக்குது. இங்கே ஒரு இஸ்லாமரோட பூத்து இருக்குது. இது நம்மளுடைய தௌபன் போலவே இருக்குல்ல. அடுத்து இங்கே பாருங்களேன், ஒரு அழகான பீச் ப்ளோ பூத்துருக்கு. இவளும் விற்பனைக்கு இருக்கிறா. வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போது காலையில் 8 மணிக்கே எடுத்ததுனால சிண்ட்ரல்லாவில் மட்டும்தான் பூக்கள் இருக்குது. டேபிள் ரோஸ் எல்லாமே மூடிட்டு இருக்கு, இன்னும் விரியலை. அப்படி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து கோத்தகிரிலேருந்து நான் ரொம்ப நாளாக வச்சு பாதுகாத்துட்ருக்கேன். இது மலைக்கிழங்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இங்கே கொஞ்சம் நித்திய கல்யாணி நாற்றுகள் இருக்குது, வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதனுடைய நிறம் இது கிடையாது, இது வந்து மஜந்தா நிறம். ஆனால் கருவி வழியாக நல்லா பிங்கிஷாக தெரியுது. அடுத்து நம்மளுடைய பீச்சு நிறத்தில் உள்ள மயில் மாணிக்கம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சிவப்பும் இருக்குது, சிவப்பு வேற ஒரு இடத்துல இருக்குது, அது என்னால் போய் பதிவு பண்ணவே முடியல.
மயில் போல பொண்ணு ஒன்று
நல்லா இருக்குல்ல? அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து இளஞ்சிவப்பு நித்திய கல்யாணி. ஆனால் பார்க்க சிவப்பாக தெரிகிற மாதிரி தோணுதில்ல. இப்போ பாருங்கள், இங்கே கீழே ஒருத்தி இருக்கா இல்லை, இவ வந்து நல்ல சிவப்பு, எனக்கு ரொம்ப பிடிச்ச சிவப்பு. அது சிவப்புக்குள்ளார வெள்ளை வச்சு ரொம்ப அழகாக இருப்பாள். ஒவ்வொருத்தையும் ஒரு அழகு தான். அடுத்து என்னுடைய சங்குப்பூ பாருங்கள், நீல சங்குப்பூ பூத்திருக்கு. இந்த கொடி முழுக்க பூக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க வந்து வெளிர் ஊதா நிற சங்குப்பூ. இது மழை தான் இருக்கே அப்படின்ட்டு இந்த தொட்டியில் தண்ணி விடாமல் விட்டது. செடி அப்படியே வாடி போயிடுச்சு 2 நாள் தண்ணி இல்லாமல். இப்போ தண்ணி விட்டுருவேன் கையோட. அடுத்து என்னுடைய அழகான வெள்ளை சங்குப்பூ. இதில் ஒரே ஒரு பூ தான் இருக்குது, மீதிலாம் உதிர்த்துடுச்சு போல் இருக்குது. இன்றைக்கி வேறு எந்த பூவுமே இல்லை. அவ்வளோதான், பதிவோட கடைசிக்கு வந்துட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் செடிகள் வந்து நான் விற்பனைக்கு கொடுத்தேன். இது வந்து டிராபிக்கல் சன்செட்டு, அதுக்கப்புறம் பர்பிள் டைமண்ட், நல்ல பெரிய செடியாகவே இருக்குது பாருங்கள், பூத்த செடி. இது தவிரவும் கொஞ்சம் அல்லிலாம் கொடுத்தேன். இது வந்து பீச் லேடி, அந்த தாமரையின் கிழங்கு. இவங்க எனக்கு முன்னமே காசு கட்டிட்டாங்க, ஒரு வாரம் கழித்து எடுத்துக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் வச்சுருந்து இப்போ தான் அனுப்புகிறேன். இது வந்து நம்மளுடைய கீலார்கோ, அரிசனா, இது எல்லாம் இன்றைக்கி விற்பனைக்கு போகுது. ஒரு இங்கேருந்து வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு கிளம்புது. இதுவும் அரிசனாவுடைய கிழங்கு தான். இது தவிர கொஞ்சம் நித்திய கல்யாணியும் நாட்டு கருவேப்பிலையும் கேட்டிருந்தாங்க, அதையும் இன்றைக்கி நான் வச்சு அனுப்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சவங்க மறக்காமல் உங்களுடைய விருப்பத்தை கொடுங்க. மேலும் நம்முடைய அலைவரிசைக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திடுங்க. வேறொரு பதிவில் சந்திப்போம். இயற்கையோடு அதுவரை இணைந்திருப்போம். நன்றி.